வணக்கம் உறவுகளே, ஒரு புதிய காணொலியோடு உங்களோடு இணைவதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. சமீபத்தில் தமிழ்நாடு அரசு கல்விக் கடனை ரத்து செய்கிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. அது சம்மந்தமாக நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. திமுக தேர்தல் அறிக்கையில் சொன்னபடி தமிழக மாணவர்கள் அனைவரின் ஒட்டுமொத்த கல்விக் கடன்களையும் ரத்து செய்ய வேண்டும். குறிப்பிட்ட சமூக மாணவர்களுக்கே கல்விக் கடன் ரத்து என்ற மாணவ சமுதாயத்திடம் ஜாதி பாகுபாட்டை தூண்டும் விதமாக செயல்பட வேண்டாம் என பாஜக தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். எஸ்சி எஸ்டி மாணவர்களின் கல்விக் கடன் தள்ளுபடி செய்யப்படுவதாக தமிழக அரசு ஆணை வெளியிட்டுள்ளது. 1972, 1973 முதல் 2002, 2003 வரை அனைத்து படிப்புகளுக்கும், 2003, 2004 முதல் 2009, 2010 வரை மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கும் ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதிதிராவிடர் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்ட கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படுவதாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. 48.95 கோடி நிலுவைத் தொகையினை மாணவர்களிடமிருந்து வசூலிக்க இயலாததன் காரணமாகவும், வசூலிக்க சரியான பதிவேடுகள் மற்றும் விவரங்கள் ஏதும் அலுவலக ஆவணங்களில் இல்லாததாலும் மற்றும் வசூலிக்க வேண்டிய நபர்களை அடையாளம் காண இயலாததாலும் 48 கோடியே 95 லட்சத்தை தள்ளுபடி செய்வதாக அறிவித்துள்ளது தமிழக அரசு. இந்த நிலையில் தமிழகத்தின் கல்விக் கடன் நிலுவை மொத்தம் 16,302 கோடி உள்ள நிலையில் வெறும் 48.95 கோடியை மட்டும் ரத்து செய்வதால் யாருக்கு என்ன பயன் என கேள்வி எழுப்பியுள்ளார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. மேலும் குறிப்பிட்ட சமூக மாணவர்களுக்கே கல்விக்கடன் ரத்து என்று மாணவ சமுதாயத்திடம் ஜாதி பாகுபாட்டை தூண்டும் விதமாக செயல்பட வேண்டாம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், கல்விக்கடன் 48.95 கோடி ரத்து என்று அறிவித்துள்ளது திமுக அரசு. ஒவ்வொரு தேர்தலின் போதும் அலங்கார வாக்குறுதியாக கல்விக்கடன் ரத்து என்று நாடகமாடி ஏமாற்றுவது திமுகவின் வழக்கம். கடந்த 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 31 கல்விக்கடன் நிலுவைத் தொகை மொத்தம் 16,302 கோடி. இந்த நிலையில் வெறும் 48.95 கோடியை மட்டும் ரத்து செய்வதால் யாருக்கு என்ன பயன்? கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக தேர்தல் வாக்குறுதி எண் 159இல் மாணவர்களின் கல்விக் கடனை தமிழக அரசே திருப்பிச் செலுத்தும் என்று கூறி 4 ஆண்டுகள் ஆகின்றன. திமுகவின் இந்த வாக்குறுதியை நம்பி கல்விக் கடனை திரும்பச் செலுத்தாமல் கடந்த 2023ஆம் ஆண்டு வாரா கடனாக 4.1274 கோடி அறிவிக்கப்பட்டு, அதனால் வழக்குகளை சந்தித்தும் சுயதொழில் தொடங்க வங்கிக் கடன் கிடைக்காமலும் மாணவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் ஏராளம்.
தற்போது கடனை வசூலிக்க வேண்டி நபர்களை அடையாளம் காண முடியாததால் கல்விக் கடனை ரத்து செய்கிறோம் என்று திமுக அரசு கூறியிருப்பது நகைப்பிற்கு உரியது. கல்விக் கடனை ரத்து செய்வோம் என்ற திமுகவின் வாக்குறுதியை நம்பி காத்து கொண்டிருந்த மாணவ சமுதாயம் ஓடி ஒளிந்து தலைமறைவானதால் தான் கடனை ரத்து செய்வோம் என்ற தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறது திமுக. நாட்டிலேயே கல்விக்கடன் மிக அதிகமாக நிலுவையில் இருப்பது தமிழகத்தில்தான். இதற்கு காரணம். இதுபோன்ற பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மாணவர்களையும் பெற்றோர்களையும் பல பல தேர்தல்களை ஏமாற்றி வருவதுதான் திமுகவின் பொய்களுக்கு இளைஞர்களின் எதிர்காலம் பாழாக வேண்டுமா? உடனடியாக திமுக தேர்தல் அறிக்கையில் கூறியபடி தமிழக மாணவர்களின் அனைவரின் ஒட்டுமொத்த கல்விக் கடனையும் ரத்து செய்து தமிழக அரசை திரும்ப செலுத்த வேண்டும் என்று குறிப்பிட்ட மாணவர் சமூகத்துக்காக கல்விக்கடன் ரத்து என்று மாணவ சமுதாயத்திடம் ஜாதி பாகுபாடை தூண்டும் விதமாக செயல்பட வேண்டாம் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். நன்றி உறவுகளே, இந்த காணொலியை முழுமையாக கேட்டமைக்கு. மீண்டும் ஒரு புதிய காணொலியோடு உங்களோடு விரைவில் இணைகிறேன். நன்றி, வணக்கம்.